Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கச்சா மேங்கோ மிட்டாய் கடையில் கிடைக்குமில்ல, அதை வாங்கி வச்சு இந்த வெயிலுக்கு சூப்பரான ஒரு ice ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு புரியும் டீட்டெயிலாக. வாங்க இதை எப்படி செய்யலான்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிட்டாய் வாங்கி வச்சுருக்கேன், கச்சா மேங்கோ மிட்டாய். அதில் இருக்கிற கவர்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் வாங்கிக்காங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அது ஒவ்வொன்றும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், அதில் இருக்க கவர்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு மிட்டாயை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக குயிக்காகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப் இப்போ நாம் இதை அரைக்கிறதுக்காக மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அதில் சேர்த்துக்கலாம் நம்மளோட கச்சா மேங்காய் மிட்டாயை. மிட்டாயை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி ஊற்ற தேவையில்லை, நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நீங்களும் ரெடி பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நம்ம சீக்கிரமாக இப்போ மேங்கோ மிட் மேங்கோ ice செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ice க்யூப் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ice க்யூப் சேர்த்துட்டு இப்போ ஸ்பூனில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம சேர்த்திட வேணாம், லைட்டாக சேர்த்துடலாம். ஏன்னா ice க்யூப்பில் இருக்கிறதே தண்ணி ஆகிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ice க்யூப்லாம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். உங்களில் யாருக்கு மேங்கோ மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ எல்லாமே கலந்து வந்தாச்சு, கரைஞ்சும் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ice செய்கிறதுக்காக ஒரு டம்ளரில் மாற்றிடலாம். பாருங்கள், நான் வீட்டில் இருக்க டம்ளரில் தான் செய்ய போகிறேன் ice. இப்போ நாம் மேங்கோ மிட்டாய் தண்ணியை இதில் ஊற்றிடலாம்.
ரெண்டு டம்ளரில் ஊற்றிடலாம். நீங்கள் வேணால் கப்பில் கூட சேர்த்துக்கோலாம். இப்போ ice ஸ்டிக்கை சொருவிட்டால் நம்மளோட ice ரெடி ஆகிடும். இப்போது ice ஸ்டிக்கை சொருவிட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஓவர் நைட் விட்டுருங்க. நமக்கு சூப்பரான ice ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ice ரெடி ஆகிடுச்சு. ஓவர் நைட் விட்டு எடுத்தாச்சு. இந்த வெயிலுக்கு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நாம் இது ரெண்டையும் எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி நம்ம அதில் ஒரு டூ மினிட்ஸ் வச்சிடலாம். நமக்கு ice அதிலிருந்து தனியாக வந்துடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் எதுவுமே நம்ம அதிகமாக சேர்க்க தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். இதுவரை மோகனா சமையல் சேனலை பார்க்காதவங்களாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த ice ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதேமாரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.